தொடக்க நூல் அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. ஆண்டவர் ஆபிராமை நோக்கி, உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன் தந்தை வீட்டிலிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புறச் செய்வேன். நீயே ஆசியாக விளங்குவாய். உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன். உன் வழியாக மண்ணுலகின் மக்கள் இனங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்றார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் ஆபிராமை அழைக்கின்றார். ஆபிராம் உண்மையான கடவுளை வழிபடாதவர். படைத்தவரை விட்டுவிட்டு படைக்கப்பட்டவர்களை ஆராதித்தவர். அவருடைய குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம், அவர் இருந்த ஊர் அப்படிப்பட்ட ஊர். படைக்கப்பட்டவைகளை ஆராதித்து கொண்டிருந்தவர். ஆக அப்படிப்பட்டவரை ஆண்டவர் அழைக்கிறார். ஆபிராம், நீ உன்னுடைய இனத்திலிருந்து, உன் குடும்பத்திலிருந்து, உன் நாட்டிலிருந்து வா, வெளியே வா, நான் காண்பிக்கும் நாட்டிற்கு செல் என்று சொல்லி அழைக்கிறார். அன்று அவரை அழைக்கும் பொழுது ஆபிராமுக்கு 75 வயசு. அந்த 75 வயசுலன்னு சொல்றார் கடவுள், உன்னை நான் சிறப்புறச் செய்வேன், உன் வழியாக மண்ணுலகின் மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்று சொல்லுகிறார். ஆக ஆபிராமும் வருகின்றார், கடவுளை நம்புகின்றார். அன்று எனக்கு குழந்தை கொடுப்பார், எனக்கு குழந்தை கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு வருகிறார். 76 வயசு, 77 வயசு, 78, 80, 90, இவ்வாறாக 99 வயசாச்சு. இந்த 99 வயதிலும் ஆண்டவர் திரும்பவும் ஆபிரகாமோடு பேசுகிறார். ஆபிரகாம், நான் உன்னை ஆசீர்வதிக்கிற நேரம் வந்துவிட்டது. தொடக்க நூல் 17:1.
ஆபிராமுக்கு வயது 99 இருந்த பொழுது ஆண்டவர் அவருக்கு தோன்றி, நான் எல்லாமல்ல இறைவன், எனக்கு பணிந்து நடந்து மாசற்றவனாயிரு, மாசற்றவனாயிரு, உனக்கும் எனக்கும் இடையே ஒரு உடன்படிக்கையை நான் ஏற்படுத்தி கொள்வேன், உன்னை மிக மிக பெருகச் செய்வேன் என்றார். நேரம் வந்துவிட்டது. நீ ஆசீர்வாதம் பெறப்போகிற நேரம் வந்துருச்சு. நீ உன்னை மாசற்றவனாக காத்துக்கொள். அதே போல ஆண்டவர் அவருக்கு குழந்தை கொடுக்கிறார், ஈசாக்கை கொடுக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளில் அதே விதமாக உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிற நேரம் வந்துவிட்டது. உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் பெற்றோரை, நீங்கள் செய்கிற வேலையை ஆசீர்வதிக்கிற நேரம் வந்துவிட்டது. உங்கள் கரங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஆசீர்வாதத்தை பார்க்க போகிறீர்கள். நேரம் வந்துவிட்டது. ஆனால் ஒன்றை மட்டும் மறக்கக்கூடாது, உங்களை நீங்கள் மாசற்றவர்களாக காத்து கொள்ளுங்கள், பரிசுத்தமாக காத்து கொள்ளுங்கள். யாரும் உங்களை குற்றப்படுத்தி விடாதவாறு காத்து கொள்ளுங்கள். அப்படி இருந்தால் கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆபிரகாம் தன்னை காத்து கொண்டார், பரிசுத்தத்தை காத்து கொண்டார், ஆண்டு கடவுளுக்கு பிரியமாக வாழ்ந்தார், தன்னைத்தானே கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தார், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இணை சட்டம் அதிகாரம் 23 இறை வார்த்தை 15, இறை வார்த்தை 14. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை காக்கவும் உன் பகைவர்களை உன்னிடம் ஒப்படைக்கவும் பாளையத்துக்குள்ளே உலா வருகிறார். அவர் உன்னிடத்தில் கழிவை கண்டு உன்னை விட்டு விலகாதவாறு உன் பாளையம் தூய்மையாயிருக்கட்டும். கடவுள் வருகிறார். ஒருவேளை உங்கள் வாழ்வு தூய்மையற்றதாக அசுத்தமாக இருந்ததென்றால் ஆசிர்வதிப்பதற்காக வந்த கடவுள் ஆசிர்வதிக்காமல் போய்விடுவார். நீங்கள் பேசுகிற பேச்சு தீமையான பேச்சாக இருந்தால் உங்களை ஆசிர்வதிக்க வந்த தேவன் ஆசிர்வதிக்காமல் திரும்ப போய்விடுவார். உங்கள் வாழ்விலே பாவச் செயல்கள், தீமையான காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் ஆண்டவரால் உங்களை ஆசிர்வதிக்க முடியாது. செய்கிற தொழிலிலே உண்மை இல்லை, செய்கிற வியாபாரத்திலே உண்மை இல்லை என்றால் கடவுள் உங்களை ஆஸ்வதிக்க முடியாது.
திருடுவது, திருட்டுத்தனம், தவறாக கணக்கு எழுதுவது கடவுள் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. ஆக நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள், உண்மையாக இருங்கள், பரிசுத்தமாக இருங்கள். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எத்தனை முறை உங்களை தேடி வந்திருப்பாரோ, எத்தனை முறை உங்கள் குடும்பத்தை தேடி வந்திருப்பாரோ. என் பிள்ளை ஆசீர்வதிக்க வேண்டும், என் பிள்ளைக்கு பணம் கொடுக்க வேண்டும், என் பிள்ளைக்கு வேலை கொடுக்க வேண்டும், என் பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுக்க வேண்டும், இந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எத்தனையோ முறை கடவுள் உங்களை தேடி வந்திருக்கிறார். ஆனால் உங்களுடைய பாவச் செயல்களை பார்த்துவிட்டு ஆண்டவர் திரும்பவும் சென்று இருக்கிறார். உங்களுடைய தீமையான வாழ்வு, அசுத்தமான காரியங்களை பார்த்துவிட்டு ஆண்டவரால் உங்களை ஆஸ்வதிக்க முடியாமல் போய்விட்டது. இன்று முதல் உங்களை நீங்கள் மாசற்றவர்களாக காத்து கொள்ளுங்கள். எங்கு பலவீனமாக இருக்கிறீர்கள், எங்கு விழுந்து கொண்டிருக்கிறீர்கள், மீண்டும் மீண்டும் அந்த காரியத்தை கடவுளிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, என்னை மன்னியும், இந்த காரியத்திலே நான் பலவீனமாக இருக்கிறேன், இந்த விஷயத்திலே மீண்டும் மீண்டும் விழுந்து கொண்டிருக்கிறேன், என்னை மன்னியும், எனக்கு உதவி செய்யுங்க, நான் இதில் மீண்டும் விழக்கூடாது, மீண்டும் இந்த பலவீனம் வேண்டாம் என்று கடவுளுடைய கரத்தை பிடித்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உதவி செய்வார். இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல உதாரணம். இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது தன் பரிசுத்த வாழ்வை காத்து கொண்டார். அவரால் தைரியமாக கேட்க முடிந்தது, என்னிலே பாவம் உண்டு என்று யாரால் சொல்ல முடியும் என்று தைரியமாக கேட்க முடிந்தது. நம்மால் அப்படி கேட்க முடியுமா? எதை இழந்தாலும் பரிசுத்தத்தை நாம் இழக்கக்கூடாது. யோசேப்பு தன் பரிசுத்தத்தை காத்து கொண்டார். ஆண்டவர் ஆசீர்வதித்தார். தாவீது சிறு வயதில் இருக்கும் பொழுது தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டார். ஆண்டவர் அரசராக உயர்த்தினார். தானியேல் அரச மாளிகையிலே இருந்த பொழுதும் கூட தன் பரிசுத்த வாழ்வை காத்து கொண்டார். சிலைகளுக்கு படைக்கப்பட்ட உணவை தொடமாட்டேன் என்று ஒரு உறுதி எடுத்தார். வைராக்கியத்தோடு வாழ்ந்தார். ஆண்டவர் அவருக்கு ஞானத்தை கொடுத்தார். அரசர்களுக்கு புத்திமதி சொல்லுகிற அளவுக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தார். நாமும் ஒரு வைராக்கியத்தோடு வாழ வேண்டும். ஏனோ தானமாக அல்ல, மாறாக வைராக்கியம், நான் பாவத்தில் விழமாட்டேன் என்கின்ற ஒரு வைராக்கியம். அப்பொழுதுதான் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும்.
கண்களை மூடி ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தமாக வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த பாவ செயல்கள் வேண்டாம், இந்த பாவ பேச்சு வேண்டாம், இந்த பாவ பார்வை வேண்டாம், பாவ சிந்தனைகள் வேண்டாம். இயேசுவே, கோபம், பொறாமை, எரிச்சல் வேண்டாம். எல்லோரையும் அன்பு செய்ய எங்களுக்கு மனது தாங்க, இருதயத்தை தாங்க ஆண்டவரே. எல்லோரையும் மன்னிக்க எங்களுக்கு இருதயத்தை தாங்க. யாருடைய குறைகளை நாங்கள் பேசி பேசி நேரத்தை வீணாக்கக்கூடாது. எல்லோரையும் மன்னிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட இருதயத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. கல்லான இருதயத்தை எடுத்துவிட்டு ஆண்டவரே, சதையாலான இருதயத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. உம்முடைய இருதயத்தை போல எங்கள் இருதயம் இருக்க வேண்டும் ஆண்டவரே. ஏசப்பா, உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலையும் தங்குங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளையையும் ஆசீர்வதிங்க. இளைஞர்கள், இளம் பெண்களை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவே, இன்னும் குடிக்கு அடிமைப்பட்டவர்களை ஆசீர்வதிங்க. அந்த குடியிலிருந்து விடுதலை தாங்க ஆண்டவரே. போதை பழக்கத்தில் இருக்கிறவர்களை ஆசீர்வதிங்க. போதை பழக்கத்திலிருந்து விடுதலை தாங்க, விடுதலை தாங்க ஆண்டவரே. பாவ வாழ்விலிருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா. எல்லோருக்கும் நித்திய வாழ்வு, பரலோக வாழ்வை தாங்க. யாருமே நரகத்துக்கு செல்லக்கூடாது ஏசப்பா. எல்லோருமே ரட்சிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன்.